சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து கழகத்தில் விரைவில் மூவாயிரத்தி இரநூறு பேர் நியமனம், அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் விரைவில் மூவாயிரத்தி இரநூறு பேர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டு நியமிக்கப்பட உள்ளதாக அத்துறையின் அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் நெய்வாசல் மற்றும் அரியலூர் மாவட்டம் செந்துறை சன்னாசிநல்லூர் இடையே உள்ள வெள்ளாற்றில் அரசு மணல் குவாரி இயங்கி வந்தது. இந்த மணல் குவாரியை கண்டித்து சன்னாசிநல்லூர் மக்கள் தடையை மீறி அப்போதைய குன்னம் தொகுதி எம்எல்ஏவும் தற்போதைய போக்குவரத்து துறை அமைச்சருமான சிவசங்கர் தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் கலவரமாக மாறியதில் ஒன்பது காவலர்கள் காயமடைந்தனர். இது குறித்த புகாரின் பேரில் எஸ் எஸ் சிவசங்கர் உள்பட முப்பத்தி ஏழு பேர் மீது ஆவினங்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் மீதான வழக்கை விசாரிக்கும் மாவட்ட அமர்வு சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு நடந்து வருகிறது. இந்த வழக்கு மாவட்ட நீதிபதி சுபத்ரா தேவி முன்னிலையில் வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தது. வழக்கில் தொடர்புடைய அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் உள்ளிட்டோர் ஆஜராகினர். வழக்கை விசாரித்த மாவட்ட நீதிபதி வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து நீதிமன்ற வளாகத்தில் அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: போக்குவரத்து கழகங்களில் பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு நான்காயிரத்தி எட்நூறு புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. புதிய பணியாளர்கள் அறுநூத்தி எண்பது பேர் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். விரைவில் மூவாயிரத்தி இருநூறு பேர் பணிக்கு தேர்வு செய்யப்பட உள்ளனர். போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இருபது மாத பண பலன்கள் கொடுக்கப்படவில்லை என்றும் ரூபாய் மூன்றாயிரம் கோடி நிலுவையில் உள்ளது குறித்து கேட்கிறீர்கள். தமிழக அரசிடம் ரூபாய் மூன்றாயிரம் கோடி இல்லை. கடந்த காலங்களில் நடந்த பிரச்சனைகளை எல்லாம் முதல்வர் ஒவ்வொன்றாக தீர்த்து கொடுத்து வருகிறார். கடந்த காலத்தில் பாக்கி இருந்த தொகையும் படிப்படியாக வழங்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசிடம் இருந்து போக்குவரத்து துறைக்கு நிதி வழங்கப்படவில்லை. தமிழக அரசுதான் போக்குவரத்து துறைக்கு நிதி ஒதுக்குகிறது என்றார் அவர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.